அனைவருக்கும் வணக்கம். சரி, நம்ம இல்லம் தேடி கல்வி ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட வந்து ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் தொடக்கம். போன தடவை மாதிரி தொடக்க விழா வைக்க முடியல, ஆனால் இன்னொரு நாள் வைப்போம், சரியா? சரி, இல்லம் தேடி கல்வி வந்ததுனால இது வரைக்கும் நீங்கள் என்னென்னலாம் சாதனை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத யாராவது சொல்லுங்கள்.
இது நாங்கள் வந்து போன வருஷம் இது அறி அறிவியல் மாநாடுக்கு போனோம். அப்பேன்னு தோத்துட்டோம். ஆனால் விட்டு கொடுக்காம அடுத்த வருஷம் இது திரும்பி இந்த வருஷம் போனோம். அப்பேன்னு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் தான்.
ம்
அப்புறம் அரசு பள்ளியிலேயே நாங்கள் மட்டும்தான் செலக்ட் ஆனோம். செலக்ட் ஆகி திருநெல்வேலிக்கு போனோம். திருநெல்வேலியில் போய் ஜெயிக்க முடியல.
அடுத்த தடவை வச்சிருவீங்களா?
அடுத்த வருஷம் ஜெயிச்சிட்டோம்.
ம், வெரி குட். அடுத்து வேற என்ன சாதனை?
நாங்கள் குறும்படத்துக்கு போனோம். குறும்படத்தில் நடித்தோம். அதில் நாங்கள் தான் ஜெயி ஜெயிச்சோம் மாவட்ட அளவில்.
அடுத்த தடவை தமிழ்நாடு லெவலில் ஜெயிச்சிடலாமா?
ஆ, ஜெயிச்சிடலாம்.
ஆ.
அதுக்கப்புறம் நிறைய செடிலாம் வளர்த்து எங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்தோம்.
ம்
தினமும் த தண்ணி ஊற்றி நல்லா பராமரிச்சு வச்சுருக்கோம்.
ம் மறுபடியும் இப்போ வளர்த்துருக்கீங்களா?
ஆமாம், இந்த
ஸ்கூல் கொடுக்குறதுக்காண்டி.
ம், வெரி குட், வெரி குட். அடுத்து வேற என்ன சாதனை?
ரீடிங் மேரத்தான் தான் நாங்கள் போனோம். அதுலேயும் ஜெயிச்சோம்.
ம் ம் ஒன்றிய லெவலில் ஜெயிச்சிருக்கீங்க. ம், வெரி குட். அடுத்து?
அடுத்து வந்து நாங்கள் வந்து இது இந்த அறிவியல் சார்ந்த செயல்பாடுகள்லாம் பண்ணி காட்டுவோம். அக்கா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்
அடுத்து இந்த பாட்டுலாம் சொல்லிக் கொடுப்பாங்க. நல்லா படிப்போம்.
ம் சரி, லீவ்லலாம் உங்களுக்கு மே மாதம் லீவில் என்ன வச்சாங்க? வானவியல் மன்றத்துலேருந்துலாம் வந்தாங்களா?
எக்ஸ்பிரிமெண்ட்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. வந்து நிறையா எக்ஸ்பிரிமெண்ட்லாம் கற்றுக்கிட்டோம்.
ம் ம் லீவை வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்கீங்க. சரி, வெரி குட். கிளாப் பண்ணுங்கடா எல்லாரும். சரி, அதே மாதிரி இன்னைக்கு இல்லம் தேடி கல்வி எப்படி ஸ்டார்ட் பண்ணாலும் அதே மாதிரி இன்னைக்கு தான் எனக்கு பிறந்த நாள், சரியா? அதனால் நம்ம வந்து இயற்கை உணவு, அதனது பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு சுவியம் சொல்லுவாங்கள்ல, அது செஞ்சு பிறந்த நாளையும் சரி, அதே மாதிரி இல்லம் தேடி கல்வியோட மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவையும் ஆரம்பிச்சிடலாம், சரியா?
தேங்க்யூக்கா.
சரி, எல்லாரும் நல்லா படிக்கணும், சரியா? இந்த வருஷமும் நல்லா படித்து எல்லா இதுலேயும் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும். சரி, கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.